ஒன்று கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தஞ்சாம் வசனம் என்ன சொல்லுது? அழிவில்லாத கிரீடத்தை பெறக்கூடியதாக நாம் எப்படிப்பட்டவர்களா இருக்கணும். அப்போ அந்த பரலோக ராஜ்யத்தை நீங்க சுதந்திரித்துக் கொள்ள வேண்டுமே ஆனா எப்படிப்பட்டவங்களா இருக்கணும்? இச்சை அடக்கம் உள்ளவங்களா இருக்கணும். சுருக்கமா சொல்ல போனா உங்க ஆசையை கண்ட்ரோல் பண்ண தெரியும். உங்களுக்குள்ள பல எண்ணங்கள் வரலாம், இச்சைக்குரிய எண்ணங்கள் வரலாம், அதை எல்லாமே சிலுவையில அறைந்து ஒரு அனுபவத்தோடு இருக்கணும். அப்படின்னா மட்டும்தான் நீங்க தேவனுடைய ராஜ்யத்திற்கு ஏற்றவங்க. இச்சைகள் என்று சொல்லும்போது அது பல விதம் இருக்கு. வேகமா சொல்லி முடித்திரு. ரோமர்கள் நிருபம் ஏழாவது அதிகாரம் ஐந்தாம் வசனம் சொல்லுது பாவ இச்சைகள் என்று. ரோமர்கள் நிருபம் பதிமூன்றாவது அதிகாரம் பதினான்காவது வசனம் சொல்லுது துர் இச்சைகள் என்று சொல்லுது. ஒன்று தெசலோனிக்கேயர் நான்காவது அதிகாரம் நான்காவது வசனம் சொல்லுது மோக இச்சைகள் என்று சொல்லுது. எபேசியருக்கு நிருபம் நான்காவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம் சொல்லுது மோசம் போக்கும் இச்சைகள் என்று. ரெண்டு தீமோத்தேயு ரெண்டாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம் சொல்லுது பிசாசானனுடைய இச்சைகள் என்று. ஒன்று பேதுரு ரெண்டாவது அதிகாரம் பதினொன்னாம் வசனம் சொல்லுது மாம்ச இச்சைகள் என்று. ரெண்டு பேதுரு ரெண்டாவது அதிகாரம் பத்தாம் வசனம் சொல்லுது அசுத்த இச்சைகள் என்று. ஒன்று யோவான் ரெண்டாவது அதிகாரம் பதினாறாவது வசனம் சொல்லுது கண்களின் இச்சை என்று. ஒன்று யோவான் ரெண்டாவது அதிகாரம் பதினேழாவது வசனம் சொல்லுது உலகத்தின் இச்சைகள் என்று. யூதா நிருபம் பதினெட்டாவது வசனம் சொல்லுது துன்மார்க்கமான இச்சை. அப்ப இச்சை என்று சொல்லும் போது அதுல ஏகப்பட்ட காரியங்கள் அடங்கியிருக்கு. ஆனா இச்சைங்கிறது இச்சை தான். அப்ப உங்களை நீங்க பார்க்கணும், நான் எப்படிப்பட்டதான எத்தகைய ஒரு இச்சைக்குள்ள நான் அடிமையா இருக்கிறேன். ஏன் இந்த இச்சைக்கு விளைவுகள் இருக்கு? யாக்கோபு எழுதின நிருபம் ஒன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் வாசிங்க. யாக்கோபு ம்
அவனவன் தன் தன் சுய இச்சையினாலே இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான்.
அதுக்கு அர்த்தம் என்ன? பாவ சோதனையை கொண்டு வருகிறதே இச்சை தான். இப்போ நிறைய காரியங்களை சொன்னேன். அடுத்து என்ன? இச்சைய சரி இச்சை தானேன்னு இருந்துடாதுங்க, அதுக்கு ஒரு விளைவு இருக்கு. வாசிக்கிறதுன வசனத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டபடி சொல்ல வேண்டியதுனா என்ன சொல்லுது? பாவ சோதனையை ஒரு மனுஷனுக்குள்ள கொண்டு வருகிறதே எதுதான்? அந்த இச்சை. யாக்கோபு நிருபம் நான்காவது அதிகாரம் ஒன்றாவது வசனம் வாசிங்க.
உங்களுக்குள்ளே யுத்தங்களும் சண்டைகளும் எதனாலே வருகிறது? உங்கள் அவயவங்களில் போர் செய்கிற இச்சைகளினால் அல்லவா?
அப்போ பாவ சோதனம் உள்ள வருது. உள்ள வந்த பிறகு உள்ள அமைதியெல்லாம் போயிடுச்சு, போயிருது. என்ன ஆகுது? உள்ள சண்டை உருவாகுது. உள்ள அந்த இச்சை உங்களை நெருக்குது. அதை செய், இதை செய், அப்படி பண்ணு, இப்படி பண்ணுன்னு. அப்போ பாவ சோதனையை கொண்டு வருதான் இச்சை. அந்த இச்சை உள்ள வந்த பிறகு என்ன ஆகி போச்சு? இருக்க நிம்மதி இல்லாம ஆயிடுச்சு. உள்ள சண்டையும் யுத்தமும் போராட்டமும் இருக்கு. அதான் சொல்லுவாங்க, நான் நினைச்சாலும் முடியல. ஏன்? அது உள்ள நெருக்கி ஏவுது. மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி எட்டுல இருந்து முப்பது வரைக்குள்ள வசனங்களை வாசிங்க. அங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? ஆண்டவரே சொல்லிட்டார், நீ இச்சைக்கு இடம் கொடுப்பேனா உனக்கு நரகம்தான். வாசிங்க.
நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒரு ஒரு ஸ்திரீயை இச்சையோடு பார்க்கிற எவனும் தன் இருதயத்தில் அவளோட விபச்சாரம் செய்தாயிற்று.
நான் உங்களுக்கு சொல்லுகிறேன்.
உன் வலது கண் உனக்கு இடறல் உண்டாக்கினால் அதை பிடுங்கி எறிந்து போடு. உன் சரீரம் முழுவதும் நரகத்தில் தள்ளப்படுவதை பார்க்கிலும் உன் அவயவங்களில் ஒன்று கெட்டுப்போவது உனக்கு நலமாயிருக்கும்.
அதாவது ஞானம் ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு பலவீனம் இருக்கும். வேதத்திலே இருக்கு, விட வேண்டியதை விடணும், விட்டு விலக வேண்டியதை விட்டு விலகிதான் ஆகணும், புறப்பட வேண்டிய இடத்துல அந்த இடத்தை விட்டு புறப்பட்டு தான் ஆகணும். வேதத்துல சில காரியம் இருக்கு, விலகி ஓடு, அந்த இடம் உன்னை தீட்டுப்படுத்தும். அதுல ஒண்ணுதான் இந்த செல்போன். இந்த உலகத்துல அநேகமான கேடுகளும் அசுத்தங்களும் நிறைஞ்சு கொண்டே போகுது. காரணம் என்ன? மிந்தினா நாலு பேர் மத்தியில ஒரு பெரிய டிவியில தான் முன்னாடி இருக்கணும், அப்போ பயம் இருக்கும். இப்போ அப்படி இல்லை, எல்லாருக்குள்ளேயும் கையில ஒண்ணு இருக்கு, அதில் தேவைப்படும் போதெல்லாம் நோண்டலாம், யாருக்குமே தெரியாது. டக்குன்னு ஆஃப் பண்ணிடலாம், டக்குன்னு என்ன செய்யலாம், அதுக்கு ஆஃப் பண்ணிடலாம், யாருக்குமே தெரியாது. டக்குன்னு என்ன செய்யலாம், ஹிஸ்டரிக்குள்ள போய் என்னென்னமோ பண்ணிடலாம். ஆனா இது அநேகருடைய வாழ்க்கையை கொன்னுட்டே இருக்கு. நான் சொன்னது ஒன்னை இழந்துதான் ஆகணும் இன்னொன்னு எடுக்கிறதுக்கு. ஏன்னா நம்ம என்ன நினைக்கிறோம், என் பலவீனம். நான் சொல்ல இல்லை, பலவீனம் இல்லை, விட வேண்டிய தூர போடணும். கொஞ்சம் நஷ்டம், கொஞ்சம் கஷ்டம், கொஞ்சம் வேதனை, கொஞ்சம் இழப்பு இருக்கும், இருந்துட்டு போட்டு. ஆனா என்ன ஆனாலும் எதை தான் நான் இழக்க மாட்டேன், என் தேவனை இழக்க மாட்டேன். என்ன ஆனாலும் எதை இழக்க மாட்டேன், என் பரிசுத்த ஜீவியத்தை இழக்க மாட்டேன். அதுதான் அனுபவம். அப்ப உங்களை நீங்க பார்க்கணும். இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு, உன் கண்ணையே பிடுங்கி போடுன்னு ஆண்டவர் சொல்லிட்டார். என்ன சொன்னாரு? ஏன் அது உனக்கு முடியல நரகத்துல கொண்டு போய் விட்டுரும், உன் கண்ணு தானே உன்னை பார்க்க வைக்குது, கண்ணை பிடுங்க. அப்ப நான் என்ன சொன்னேன், கண்ணை பிடுங்கிறதுக்கு செல்போனை உடைச்சு போட்டுட்டு இல்ல செல்போனை வித்துட்டு அதனால உள்ள கான்டாக்ட்ஸ் ஒருவேளை குறையும், அதனால உங்களுக்கு சில கஷ்ட நஷ்டங்கள் வரலாம், சின்ன செல்போனை வச்சுக்கிடுங்க. ஆண்டவர் அதை காட்டிலும் ஸ்ட்ராங்கா சொல்லிட்டாரு, உன் கண்ணை பிடுங்கி போட்டுரு.